அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். சிரியாவின் அலப்போ நகரை நேற்று சிரிய கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றிய பின்னர் இந்த போரில் இதற்குரிய காரணங்கள் என்ன, இஸ்ரேல் அமெரிக்காவின் உடைய சதி திட்டம் என்ன, ஈரானை வரவைப்பதற்கான இவர்களுடைய பல்வேறுபட்ட சதி நடவடிக்கைகள் குறித்து நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடன் யுத்த நிறுத்தம் செய்து 48 மணி நேரத்திற்குள் திடீரென சிரியாவில் இந்த சிரிய கிளர்ச்சியாளர்கள் ஜிகாதிகள் தாக்குதல் நடத்தியதற்கு பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருப்பதற்கான பல விடயங்களை நேற்று பேசியிருந்தோம். அந்த நிலையில் இன்று ஈரான் நேரடியாக இஸ்ரேலுக்கு எச்சரிக்கையையும் இஸ்ரேல் மீது குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கின்றார்கள். ரஷ்யா சிரிய படைகளுடன் இணைந்து வான்வெளி தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்தில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சிரியாவின் கிளர்ச்சியாளர்கள் அலப்போ நகரை கைப்பற்றிய பின்னர் அலப்போ நகரில் இருக்கக்கூடிய ஈரானிய தூதரகம் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், இஸ்ரேலின் உடைய பங்கு இந்த கிளர்ச்சியாளர்களுக்கு பின்னால் இருப்பதால் ஈரானை கோபப்படுத்தக்கூடிய அத்தனை விடயங்களையும் அவர்கள் அங்கே செய்வதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈரானிய துணை தூதரகம் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அங்கிருக்கும் சொத்துக்களை சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் அங்கிருந்த தூதரக பணியாளர்கள் தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்பே வெளியேற்றப்பட்டதனால் உயிரிழப்புகளோ அல்லது அவர்களுக்கு இந்த பாதிப்புகளோ ஏற்படவில்லை. ஆனால் ஈரானிய துணை தூதரகத்துக்குள் இருந்த உடைமைகள், சொத்துக்கள் மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது மட்டுமல்ல, இட்லிப் மாகாணத்தில் ஷியா மசூதிக்குள் நுழைந்த அவர்கள் குறிப்பாக ஈரானை இழிவுபடுத்தும் விதமாக அங்கு கோஷமிட்டிருப்பதுடன் ஷியா மசூதியை தாக்கி அழிக்கக்கூடிய காட்சிகளும் அங்கு இருக்கக்கூடிய பதாகைகளை கிழித்தெறியக்கூடிய காட்சிகளும் அங்கே வெளியாக இருந்தன. அது மட்டுமல்ல, அவர்கள் அயதுல்லா அல் ஹமேனியை தாங்கள் குறிவைத்திருக்கின்றோம், அவருக்கு எதிராக பல்வேறுபட்ட கோஷங்களை, ஹமேனிக்கு அழிவு உண்டாகட்டும், அவ்வாறு பல கோஷங்களை எழுப்புவதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவர்கள் வந்த வேகத்திலேயே அலப்போ நகரில் ஈரானிய துணை தூதரகம் மீதான தாக்குதல், இட்லிப் மாகாணத்தில் நுழைந்த உடனே ஷியா மசூதிக்குள் நுழைந்து தாக்குதல் என்பவை நிச்சயமாக ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகள் அல்லது ஈரான் மீது ஏற்பட்ட கோபத்தினுடைய வெளிப்பாட்டை இஸ்ரேல் இவர்களை வைத்து தீர்த்து கொள்ள முயற்சிக்கின்றார்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த நிலைமையை சமாளிப்பதற்காக ஈரானும் துருக்கி, ரஷ்யா போன்ற நாடுகளுடன் ராயதந்திர ரீதியில் பேச்சுவார்த்தைகளை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் சிரியாவின் அலப்போ மற்றும் இட்லிப் நகரில் முன்னேறி வரும் கிளர்ச்சியாளர்கள் ஜிகாதிகள் மீது ரஷ்ய இராணுவம் சிரிய இராணுவத்துடன் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் வான்வழி தாக்குதலை நடத்தி கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக அவர்கள் நுழையக்கூடிய பகுதியில் அலப்போ நகரில் பெரும்பான்மையான பகுதிகளை அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். இட்லிப் நகரத்தை நோக்கியும் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு தொடர்ச்சியாக விட்டால் அவர்கள் பெருமளவான சிரியாவின் முக்கிய நகரங்களை கையகப்படுத்தி விடுவார்கள். அதன் பின்னர் அசாத் ஆட்சிக்கு ஒரு ஆபத்து ஏற்படும் அளவுக்கு அங்கு நிலைமை மிகப்பெரிய சிக்கலாக கூட மாறிவிடும் என்பதால் சிரிய படைகளுக்கு ஆதரவாக ரஷ்ய படைகள் மிகப்பெரிய அளவில் அங்கு விமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்ய படைகளும் சிரிய படைகளும் இங்கே முன்னேறக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் அவர்களுக்கு எதிரான படைகள் மீது தாக்குதல் நடத்தும் அதே வேளையில் சிரியாவில் இருக்கக்கூடிய கிஸ்புல்லாவின் தளங்கள் என்று சொல்லக்கூடிய பகுதிகள் மீது இஸ்ரேல் விமானப்படையும் தாக்குதல்களை நடத்தி இருப்பது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. லெபனானில் கிஸ்புல்லாக்களுடன் போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் போது மறுபுறம் கிஸ்புல்லாவின் தளங்கள் என்று சொல்லி சிரியாவில் சில இடங்களின் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தியிருப்பது மேலும் மிகப்பெரிய அளவிலான பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் கூறுகின்றார்கள், நேற்றைய தினமும் இன்றைய தினமும் தாங்கள் நடத்திய தாக்குதலில் 275 கிளர்ச்சியாளர்களை தாங்கள் வான்வழி தாக்குதலில் கொன்றுவிட்டோம் என்பது ரஷ்யாவின் உடைய அறிவிப்பாக இருக்கின்றது. இந்த நிலையில் குறிப்பாக சிரியாவின் அலப்போ நகருக்குள் நுழைந்த இஸ்லாமிய குழுவினுடைய தலைவர் ரஷ்ய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக உறுதிப்படுத்தப்படாத செய்திகளை அரபு ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அகமத் குசைன் அல் ஷாரா அல்லது அவரது பெயரால் அறியப்பட்ட அபு முகமது அல் ஜொலானி அல்லது கோலானி, கோலான் குன்றுகளில் பிறந்தார் என்பதை நினைவுபடுத்தும் முகமாக கோலானி என்பவர் ரஷ்யாவினுடைய விமானப்படை தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவர்தான் இந்த அலப்போ நகரில் சிரிய இராணுவத்துக்கு எதிராக போராடி அலப்போ நகரை கைப்பற்றி இருக்கக்கூடிய சிரிய கிளர்ச்சி படையினுடைய தலைவர் என்று கூறப்படுகின்றது. அவர் இறந்ததை ரஷ்யா உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் அரபு நாடுகள் பலவும் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒருவேளை கிளர்ச்சி படையினுடைய தலைவர் கொல்லப்பட்டாரா என்பதை நாங்கள் அடுத்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. அடுத்து அலப்போ கிளர்ச்சியாளர் படைகளில் வீழ்ந்ததை அடுத்து சிரியாவில் வேண்டுமென்றே கொந்தளிப்பை தூண்டி வருவதாகவும் உள்நாட்டு போரை ஏற்படுத்தி அந்த பிராந்தியத்தை அச்ச நிலைக்கு அல்லது ஒரு அமைதியற்ற முறையில் ஒரு பிராந்திய மோதலை ஏற்படுத்துவதற்கு முழுமையான நடவடிக்கைகளை இஸ்ரேல் செய்து வருவதாக இஸ்ரேலுக்கு ஈரான் வெளிவிவகாரத்துறை கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஈரானுடைய IRGC-யினுடைய தலைவர் கொசைன் சலாமி காசாவிலும் லெபனானிலும் ஏமனிலும் கிடைத்த தோல்வியை சமாளிப்பதற்காக அல்லது அங்கு ஏற்பட்ட தோல்வியை மூடி மறைப்பதற்காக இவர்கள் சிரியாவில் ஒரு மூலோபாய மோதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேல் இதில் பங்கு இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் 100% கூற முடியும். ஏனெனில் இந்த தாக்குதல் நடக்கக்கூடிய முறைகளை அதை தெளிவாக காட்டுகின்றன.
குறிப்பாக இஸ்ரேலின் உளவுப்படை மொசாட்டுக்கு இதில் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக ஈரான் மீண்டும் மிக முக்கியமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரான் படைகள் இராணுவத்தினர் எந்த நேரத்திலும் சிரியாவுக்குள் நுழையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக பல செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக சிரியாவின் உடைய அரசு தலைமை அல்லாஷாத் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் சூழ்நிலையில் குறிப்பாக ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னும் சில மணி நேரங்களில் டமாஸ்கஸ் நகருக்கு நேரடியாக வந்து சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத்துடன் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையில் குறிப்பாக ஈரான் இராணுவத்தினுடைய நேரடி உதவியை சிரியா கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். சிரியாவினுடைய வெளியுறவுத்துறையிலும் இது சார்ந்த செய்திகள் கசிந்திருக்கின்றன. ஈரானின் உடைய வெளியுறவுத்துறையிலிருந்தும் செய்தி வந்திருக்கின்றன. ஏனெனில் 2-3 நகரங்களை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ள சூழ்நிலையில் இனியும் தாமதிக்க முடியாது என்பதால் விரைந்து ஈரான் இராணுவத்தினுடைய உதவியை சிரியா கோரலாம். நேரடியாக ஈரானிய இராணுவம் சிரியாவில் களமிறங்கி சிரிய படைகளுக்கு ஆதரவாக கிளர்ச்சியாளர்களை எதிர்த்து போரிடக்கூடிய வாய்ப்புகள் அங்கே இருப்பதாகவும் பல செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஒருபுறம் சிரியாவுக்கு நெருக்கடி ஏற்படுத்துவதனூடாக ஈரானுக்கு மிக நெருக்கமான பிராந்திய நண்பரான சிரியாவுக்கு நெருக்கடி ஏற்படுத்தி ஈரானை இங்கு வர வைக்கக்கூடிய நோக்கம் இஸ்ரேல் அமெரிக்கா மேற்குலகத்துக்கு இருப்பதால் அவர்கள் சிரிய கிளர்ச்சியாளர்களை பயன்படுத்தி இருக்கலாம் என்பதும் பலருடைய வாதமாக இருக்கின்றது. ஏதோவாறு இருப்பினும் நிலைமை ஓரளவுக்கு மேல் கட்டுமீறி சென்றால் நிச்சயமாக ஈரானிய படைகள் சிரிய இராணுவத்திற்கு ஆதரவாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கின்றன. அதே போலதான் ஈரானினுடைய இராணுவத்தில் இருந்து வெளிவரக்கூடிய செய்திகளும் அதற்கு ஏற்ற வகையில் தான் அமைந்திருக்கின்றன. இந்த நிலையில் சிரியாவின் உடைய அரபு இராணுவம் ரஷ்ய விமானப்படையின் துணையுடன் வடக்கே உள்ள மார்டெஷ் நகரத்தை மீண்டும் கிளர்ச்சியாளர்களுடைய வசமிருந்து தாங்கள் கைப்பற்றி இருக்கின்றோம் என அறிவித்திருக்கின்றார்கள். இன்று நேற்றைய தினம் இந்த காமாவின் வடக்கே உள்ள மார்டெஷ் நகரம் சிரிய கிளர்ச்சி படையின் உடைய வசம் சிக்கியிருந்தது. தற்போது ஆசாத் அரசாங்கத்தின் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த நகரமான ஹமாவின் தற்போதைய பாதுகாப்பில் இந்த கிராமத்தை மீண்டும் தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இருந்தபோதும் இதனை உறுதிப்படுத்தவில்லை என்பதும் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் குறிப்பாக சிரியா விவகாரம் தொடர்பாக ஈரான் வெளியுறவுத்துறையும் ரஷ்ய வெளியுறவுத்துறையும் நீண்ட விவாதங்களை நேற்றைய தினம் தொலைபேசியூடாக பேசியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சிரியாவில் ஏற்பட்ட திடீர் மோதல், சிரியாவின் முக்கிய நகரங்களை கிளர்ச்சி படைகள் கைப்பற்றியுள்ள சூழல், அங்கு ஈரானிய துணை தூதரகம் பாரியளவில் தாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னால் ரஷ்யா ஈரானுக்கு ஒரு நெருக்கமான நாடாக இருக்கக்கூடிய சிரியாவை காப்பாற்றுவது குறித்து அல்லது சிரியாவில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சமாளிப்பது குறித்து ரஷ்யாவும் ஈரானும் மிகப்பெரிய அளவில் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன.
எனவே சண்டை தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிரிய படைகளுக்கு ஆதரவாக ரஷ்ய படைகள் வான்வெளி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சிரிய கிளர்ச்சியாளர்கள் பலர் கொல்லப்பட்டாலும் கூட அவர்கள் இன்னமும் கைப்பற்றிய நகரங்களிலிருந்து பின்வாங்கியதாக தெரியவில்லை. மிக கடுமையான சண்டை அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரான் உடைய நகர்வு, ஈரான் இராணுவத்தினுடைய ஆதரவு எவ்வாறு சிரியாவுக்கு இருக்கப் போகின்றது, கிடைக்கப் போகின்றது, ஒருவேளை நேரடியாக சிரிய மண்ணில் ஈரான் இராணுவம் வந்து போராடுவார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான பதில் நாளை அல்லது நாளை மறுதினம் தெரிந்துவிடும் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஏமனில் இருந்து ஏவுகணை தாக்குதல், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. IDF ராணுவம் டெல் அவிவ் மற்றும் மத்திய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய லாட்ரூன் பகுதிகள் மீது ஹவுதி படை தாக்குதல் நடத்தியதாகவும், ஆனால் இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்து நடுவானிலேயே அழித்து விட்டோம் என அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் கவுதிகளின் உடைய செய்தி குறிப்பின்படி நாங்கள் இலக்குகளை துல்லியமாக பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மீதும் தாக்கி இருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரை எங்களுடைய தாக்குதல்கள் தொடரும் என்ற ஒரு அறிவிப்போடு ஒரு செய்திக்குறிப்பை கவுதிகளுடைய செய்தி தொடர்பாளர் விடுத்திருக்கின்றார். அதில் எங்கள் இலக்குகள் தாக்கப்பட்டன வெற்றிகரமாக என்பது அவர்களுடைய வாதமாக இருக்கின்றது. ஆனால் ஏவுகணைகளை இடைமறித்து விட்டோம் என்பது IDF இராணுவத்தின் உடைய வாக்குமூலமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுடனான போர் நிறுத்தத்துக்கு பின்னர் பெய்ரூட்டில் அதிக அளவிலான ஹிஸ்புல்லா போராளிகளும் ஆதரவாளர்களும் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நஸ்ரல்லா கொல்லப்பட்ட இடத்தில், நஸ்ரல்லாவினுடைய நினைவிடத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் கூடி நஸ்ரல்லாவுக்கு ஆதரவாகவும் லெபனானுக்கு ஆதரவாகவும் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாகவும் கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது ஹிஸ்புல்லா போராளிகள் இன்னமும் அங்கு லெபனானில் பலத்துடன் இருப்பதை வெளிக்காட்டுவதற்கான ஒரு விடயமாக இருக்கலாம், அல்லது நஸ்ரல்லாவினுடைய தியாகத்தை லெபனானுக்கு வெளிப்படுத்துவதற்காக ஆயிரக்கணக்கான போராளிகளும் மக்களும் ஒரே நேரத்தில் ஒன்று திரண்டு மெழுகுதிரிகளை ஏற்றி தீபங்களை ஏற்றி நஸ்ரல்லாவை நினைவு கூர்ந்து மிகப்பெரிய அளவில் நஸ்ரல்லாவை ஒரு புகழ்ந்து கோஷங்கள் அங்கே எழுப்பப்பட்டிருக்கின்றன. இது நேற்று முன்தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவமாக தற்போது வெளியாக இருக்கின்றது. நேற்றைய தினத்திலும் பலர் அங்கு ஒன்று கூடியிருக்கின்றார்கள் என்ற செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து மிக முக்கியமான ஒரு விடயமாக உக்ரைனினுடைய முன்னாள் வெளியுறவு மந்திரி டிமிட்ரி குலேபா உக்ரைன் கடுமையான ஒரு போர்க்கள சிக்கலில் சிக்கியிருப்பதாகவும் ரஷ்யாவுடன் சமாதான பேச்சுவார்த்தை ஒன்றை ஏற்படுத்தி உக்ரைன் சமரசம் செய்து கொள்ளாவிட்டால் உக்ரைன் தலைநகர் கீவ் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உக்ரைனும் மிகப்பெரிய அளவிலான அழிவை சந்திக்க நேரிடும் எனவும், குறிப்பாக புடின் அச்சுறுத்தலுக்கு பின்னர் ஒரேஷ்னிக் ஏவுகணைகளை நிலைநிறுத்துவதால் ஏற்படக்கூடிய இழப்புகள் நினைத்து பார்க்க முடியாதவை எனவும் ஜெலன்ஸ்கி இனியும் தாமதிக்காமல் ரஷ்யாவுடன் ஒரு சமாதான பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க வேண்டிய காலம் இதுவாக இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அதே போல அமெரிக்காவின் புதிய அதிபர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்த திட்டமிட்டுள்ளார். ஆனால் அதுவரை ரஷ்ய தாக்குதலை உக்ரைன் சமாளிக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. எனவே உடனடியாக ரஷ்யாவினுடன் ஒரு சமாதான ஒப்பந்தத்துக்கு செல்வதற்கு உக்ரைன் முன்வர வேண்டும். உக்ரைனுக்கு ஆதரவாக மேற்கத்திய நாடுகள் சமாதான பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்த வேண்டும் என உக்ரைனுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை மந்திரி டிமிட்ரி குலேபே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது நிச்சயமாக நாங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டோம். அமெரிக்காவினுடைய ஏவுகணைகள், பிரிட்டனுடைய ஏவுகணைகள், நேட்டோ நாடுகளுடைய ஆயுதங்களை ரஷ்ய எல்லைக்குள் பயன்படுத்துவதற்கு உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆதரவளித்ததன் பின்னர் ரஷ்யா மிகப்பெரிய அளவில் வெகுண்டெழுந்தார்கள். இதன் பின்னர் தான் அதிகளவான தாக்குதல்கள் ரஷ்யாவிலிருந்து உக்ரைன் மீது நடத்தப்பட்டது. எனவே அதை சொன்னது மட்டுமல்ல, ஜெலன்ஸ்கி அவர்கள் இந்த ஆயுதங்களை பயன்படுத்தப் போகின்றோம் என்று கூறிய பின்னர் ரஷ்ய எல்லைக்குள் அதை பயன்படுத்தியும் விட்டார்கள். ஸ்ட்ரோம் ஷடோ ஏவுகணைகள், அமெரிக்காவினுடைய நீண்ட தூர ஏவுகணைகள். எனவே இந்த கோபத்திலிருந்து ரஷ்யா இன்னமும் வெளிவராத சூழ்நிலையில் உக்ரைன் மேலும் இது போன்ற தாக்குதல்களை நடத்தலாமா இல்லையா என்ற யோசனையில் இருக்கும் போதே ரஷ்யா மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்களை நடத்த தொடங்கி இருக்கின்றார்கள். அதிலும் அதிகளவான ஒலியை விட மிக வேகமாக சென்று மிக பெரும் இழப்புகளை சந்திக்கக்கூடிய இடைமறிக்க முடியாத ஏவுகணைகளையும் களமிறக்குவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் உக்ரைன் வீணான அழிவுகளை தடுப்பதற்கும், உக்ரைன் மக்களின் உடைய இழப்பை தவிர்ப்பதற்கும், உக்ரைன் நகரங்களின் உடைய அழிவை தவிர்ப்பதற்கும் ரஷ்யாவிடம் வெளிவிவகார அமைச்சர் முன்னாள் அமைச்சர் சொன்னதைப் போல பேச்சுவார்த்தை ஊடாக செல்வதுதான் உக்ரைனுக்கு இப்போது மிக உசிதமான விடயம் என்பதுதான் பல போரியல் ஆய்வாளர்களின் கருத்தாகவும் இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பிரிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.